ஸோ ஹாஸ்டல் வந்து ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு ஒரு நாளும் வந்து ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி சமைக்கணும். ஏன்னா நாங்க அப்போ படிக்கும்போது கொஞ்சம் சாம்பார்ல உப்பு இல்லைன்னா ஏதோ கொஞ்சம், அதனால அது நிறைய அப்போ படிக்கும்போது தான் நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சிரமம் ஒரு ஹாஸ்டல் நடத்துறது.
அது மென்ஸ் ஹாஸ்டல்லப்பா, லேடிஸ் ஹாஸ்டல் கிடையாது.
ஆனா வந்து மேடம் வந்து ஒண்ணு சொன்னாங்க, நான் எது கொடுத்தாலும் பண்ணக்கூடிய அளவுக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன்னாங்க. ஸோ அவங்க சிறப்பாக நடத்துவாங்க, நீங்களும் அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. Thank you. பாப்பா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இப்படி இப்படி நீங்க நீங்க ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மேடம் ஏதாவது பேசுங்க. மேடம் வந்து அந்த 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 காலத்துல அஞ்சு வருஷம் ஹாஸ்டல்ல படிச்சு ஒரு டாக்டர் சீட்டு வாங்கி படிச்சு டாக்டர் ஆயிருக்காங்கன்னா அவங்களுடைய அனுபவம் ரொம்ப பெருசு. அவங்களும் ஏதாவது பேசுங்க.
நான் எனக்கு பேசுவாங்கன்னு தெரியாது. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த விழாவை தலைமையேற்று முன்னிலை பொறுப்பும் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம் தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வணங்கி, இந்த சொன்னார் சமூக நீதி, சமூக நீதி தந்தை பெரியார் கொண்டு வந்தது. அதை பேரறிஞர் அண்ணா உள்வாங்கினார். அடுத்து வந்து மாண்புமிகு மறைந்த கலைஞர் அவர் தான் வந்து ஐந்து முறை அரசு பொறுப்பில் இருந்தார். தெரியும் இல்லையா? ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து நம்மளுடைய எதெல்லாம் நம்ம வந்து வழியில் பார்க்குறோம், வீட்டில் பார்க்குறோம், நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க. இன்ன இன்றைக்கும் அந்த எண்ணம் என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். தெருவில் நாலு பேர் படுத்திருந்தா கூட இன்னும் முதல்வர் ஆட்சியில் இவங்க தரையில் படுக்கிறாங்களே, இவங்களுக்கு தங்க இடம் இல்லையே, இருக்க இடம் இல்லையே. பேரறிஞர் சொன்ன அண்ணா சொன்னது இந்த மூணு ஒரு மனிதனுக்கு கட்டாயமாக இருக்கணும். இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு. தனி ஒரு மனிதனுக்கு உணவிலேயே இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து இதெல்லாம் நிறைய வரலாறு, அரசியல் வளர வரலாறு வந்து நம்ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பேசுவார். இன்னும் உங்களுக்கு வருவார். நானே கூப்பிடுவேன், பீரியாடிக்கலாக வந்து கவுன்சிலிங் உங்களுக்கு கொடுக்க சொல்வேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது படிப்பு. படிப்பு. என் கணவர் இல்லை. என் கணவர் வந்து ஒரு கண் மருத்துவர், முன்னாள் நகர பொறு செயலாளராக பொறுப்பில் இருந்தார். அவர் தான் இந்த வீட்டை டிசைன் பண்ணி, அவர் தான், அவர் மருத்துவராக இருந்தாலும் என்ஜினியர் அவர் தான். கீழேயும் சரி மேலேயும் சரி கட்டி சார் இந்த நாலு வருஷம் அவர் மறைஞ்ச பிறகு இன்றைக்கி நான் மன நிறைவோடு இருக்கேன். அவர் கட்டின இந்த வீட்டில் ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காக இந்த விடுதி வந்து கொண்டு வரப்பட்டது. எனக்கு என் தொகுதி மக்கள் சார்பாகவும் என்னுடைய பகுதி மக்கள் பொன்னேரி டவுன் நகர செயலாளர், மதிப்பிற்குரிய நகர செயலாளர் ஹானர் பண்ண வந்திருக்காரு.
அப்புறம் வந்து ம மதிப்பிற்குரிய கவுன்சிலர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இருபத்தி ஏழு வார்டு கொண்டது இந்த பொன்னேரி டவுன் முதல் நகராட்சி முனிசிபாலிட்டி. பார்ட்டி பீப்புள் வந்திருக்காங்க. இந்த வார்டு பக்க மக்கள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க. எல்லாரும் எங்கள் அடுத்த எங்கள் எல்லாருமே என் கூட மருத்துவத்துறையில் பணி செஞ்சவங்க. சார் கூட அது அவர் க்ளோஸ் ஃப்ரெண்டு அருள் சார். இருக்கீங்க. மேடம் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருப்பாங்க. நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு பேர் வச்சேன், சிவப்பி மேடம் வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. என் ஸ்டாஃப் கிட்ட சோஃபியா சொல்ல மாட்டேன். அவங்க வந்து மேடம் எனக்கு எதுவும் தெரியாதுனாங்க, அது அவங்களே சொல்லிட்டாங்க. நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டாக்டர், ஒரு சே அரசியலில் ஒரு சேர்மன், ஒரு விமன், ஒரு மதர். என்னங்க சார், இந்த நாலு பொறுப்பையும் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். உங்கள் நீங்கள் எதுனாலும் நான் சொன்னேன், பீரியாடிக்கலாக உங்கள் கூட வந்து கொஞ்ச நேரம் இங்கே இருப்பேன், இருந்து உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பேன். நம்ம வந்து சார் சொன்னார், நீங்கள்லாம் நல்லா படித்து உங்களை உங்களுடைய பெற்றோர்கள் எண்ணத்தை நிறைவேற்றணும். மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து ரொம்ப அருமையான திட்டம் இப்போ செயல்பட்டு இருக்கு. என்ன திட்டம்? எங்களை விட நீங்கள் உச்சத்தை தொடணும். அவர் வந்து வழக்கறிஞர், இப்போ சட்டமன்ற உறுப்பினர், இன்னும் பெரிய பதவிகளெல்லாம் அவர் காத்துட்டு இருக்கு. நான் சொல்லிட்டேன் என்னென்ன, எல்லாருக்கும் எல்லாம் சமம். அதனால் வந்து நீங்கள் வந்து வாழ்க வளமுடன். நன்றியுடன் விடைபெறுகிறேன். எங்கள் பத்திரிகை ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் என் சிரசாழ்த்தி என் வணக்கத்தையும் நல்வாழ்த்துக்களையும்.
அவரும் படிக்கணும்.
சார் ஒரே மாதிரி இருக்காங்க இல்லைங்க சார். நீங்க கூட கமிஷனர் மேடம் வாங்கம்மா, நீங்க அவங்க ஆஃபீஸ் போனோமா. நான் இம்ப்ளிமெண்டிங் ஆஃபீஸர், அவங்க எக்ஸிக்யூட்டிங் ஆஃபீஸர். இப்போ நான் சொல்கிறேன், கஞ்சி கூழ் இதுதான் என் உணவு, காலை உணவு, மதிய உணவு. எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் வந்து இதில் தான் அரைக்கணும் வாங்கிட்டு போவாங்க. நல்லா மார்க் எடுத்து நல்லா படித்து மருத்துவர், மருத்துவத்துறை தான் கடவுளுக்கு அடுத்த துறை, நெக்ஸ்ட் காட் மருத்துவத்துறை தான். அதனால் நீங்கள் எல்லாம் வந்து உங்கள் எய்ம் should be high. இவர் மறைந்த மாண்புமிகு அப்துல் கலாம் ஐயா என்ன சொன்னார்? கனவு காணுங்கள். கனவுனா படுத்துட்டு தூங்குறது கிடையாது, நீண்ட கனவு. எதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை நோக்கி நீங்கள் பயணிக்கணும். அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான். எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு எலக்ட்ரிசிட்டியே கிடையாது. குடுக்க விளக்குல கெரோசின் ஊற்றி திரி போட்டு நானே என் ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் படிப்பேன். படித்தேன். எந்த டியூஷனும் கிடையாது, எல்லாம் நாங்கள் அவுட்ஸ்டாண்டிங் தான். நான் மேடம் சொன்ன மாதிரி அரசு பள்ளி, அரசு உயர்நிலை பள்ளி, ஒரே ஒன்று தான் எனக்கு private, Ethiraj college P U C, M B B S வந்து ஸ்டான்லி, அதுக்கு மேல் படிப்பு எம்எம்சி. அரசு மருத்துவமனையில் இருபத்தேழு வருஷம் பணிபுரிஞ்சேன். இப்போவும் நான் அரசு துறையில தான் இருக்கேன், சேர்மனாக இருக்கேன், மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கேன். இது எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். நீங்கள் என்னை விட அதிகம் எஃபர்ட் கொடுக்கணும். எஃபர்ட் கொடுத்து உங்கள் பேரண்ட்ஸுக்கு நீங்கள் சும்மா உங்கள் காரை வந்து என்ன சொல்கிறது, செக்யூரிட்டி திறக்கிற அளவுக்கு யார் வேணாலும் எடுத்துங்க. கலெக்டர் கார் வந்துச்சுன்னா எவ்வளோ பெருமை உங்கள் பேரண்ட்ஸுக்கு. ஒரு மருத்துவரை உருவாக்கினா எவ்வளோ பெருமை.
அம்மா, ஒரே ஒன்று ஒன்று சொல்லிட்டோம்ல வந்து அடுத்த பிறவியில் இங்கே இருக்க ஆண் மக்கள் எல்லாம், மதிப்பிற்குரிய ஆண் மக்கள் எல்லாம் பெண்களாக பிறக்கணும்னு வேண்டிக்கங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு வந்துட்டேன். இது உண்மையா அவருக்கே தெரியும். அவர் மனைவி எந்த அளவு எஃபர்ட் கொடுக்குறாங்க, அவங்க அம்மா எந்த அளவு எஃபர்ட் கொடுக்குறாங்க, அவங்க பாட்டி எந்த அளவு, மகள் எந்த அளவு, பேர் இருக்கிற நம்மளை கவனிக்கிறது. பேரே சொல்லு. பத்மா. ஆ, வாங்க வாங்க, வாங்க. அங்க வாங்க. வாங்க, எல்லாரும் வாங்க, முன்னாடி வாங்க. நன்றிப்பா. ஃபங்க்ஷனை ஹானர் பண்ணது அருண் சார். வாங்க சார், வாங்க.